சமூக ஆர்வலர் ஜகபர் அலி கொலை செய்யப்பட்டதன் மூலம் புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் அருகே கனிம கொள்ளையில் அரசு அதிகாரிகள் மற்றும் காவல்துறைக்கும் தொடர்பு இருக்கலாம் என்ற சந்தேகம் வலுத்துள்ளது. இதுகுறித்த ஒரு தொகுப்பை தற்போது காணலாம்.
விளம்பர திமுக ஆட்சியில் சட்டவிரோத செயல்கள் சர்வசாதாரணமாக அரங்கேறி வருவது தொடர்கதையாகி வருகிறது. சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க வேண்டிய காவல்துறையினர் மற்றும் அரசு அதிகாரிகளின் மெத்தன போக்கு காரணமாக மக்கள் படும் பாடு கொஞ்ச நஞ்சமல்ல. இதற்கு முக்கிய சாட்சியமாக அமைந்தது அண்மையில் தமிழகத்தை உலுக்கிய சமூக ஆர்வலர் ஜகபர் அலியின் கொலை. புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் அருகே உள்ள வெங்களூர் கிராமத்தை சேர்ந்தவர் ஐம்பத்தெட்டு வயதான ஜகபர் அலி. திருமயம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் சட்டவிரோதமாக நடைபெறும் கனிம கொள்ளை மற்றும் கல்குவாரிகளுக்கு எதிராக மாவட்ட ஆட்சியர், காவல்துறையினர், வருவாய்த்துறையினர் என பல்வேறு துறை அதிகாரிகளிடம் அவர் புகார் கொடுத்து வந்தார். ஆனால் எந்த பயனும் இல்லை. இந்நிலையில்தான் ஜகபர் அலி கடந்த ஜனவரி மாதம் பதினேழாம் தேதி அன்று குவாரி உரிமையாளர்களால் மினி லாரி ஏற்றி படுகொலை செய்யப்பட்டார். இந்த வழக்கை முதலில் திருமயம் காவல்துறையினர் விபத்து வழக்காக பார்த்த நிலையில் ஜகபர் அலியின் மனைவி மரியம் மற்றும் அவரது உறவினர்கள் கொடுத்த புகாரின் அடிப்படையில் இந்த வழக்கை கொலை வழக்காக மாற்றி பதிவு செய்தனர். விசாரணையில் இது விபத்து அல்ல, கொலை என்று தெரிய வந்ததை அடுத்து கொலை சம்பவத்தில் ஈடுபட்ட குவாரி உரிமையாளர்கள், லாரி ஓட்டுநர் உள்ளிட்ட ஐந்து பேர் கைது செய்யப்பட்டனர். இந்த வழக்கை தற்போது சிபிசிஐடி போலீசார் விசாரித்து வருகின்றனர். ஆரம்பம் முதலே இந்த சம்பவத்தில் காவல்துறையினருக்கு தொடர்பு இருக்கின்றதோ என்ற சந்தேகம் அனைவருக்குமே இருந்து வந்தது. அதை உறுதி செய்யும் வகையில் திருமயம் காவல் நிலைய ஆய்வாளர் குணசேகரன் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டார். வட்டாட்சியர் புவியரசன் பணியிட மாற்றம் செய்யப்பட்டார். விசாரணை தொடரும் நிலையில் ஜகபர் அலி புகார் கொடுத்த போதே உரிய நடவடிக்கை எடுக்கப்பட்டிருந்தால் அவர் உயிரிழந்திருக்க வேண்டிய அவசியம் இருந்திருக்காது என்பது பொதுமக்கள் மற்றும் சமூக ஆர்வலர்களின் குற்றச்சாட்டு. மக்களுக்காக தொடர்ந்து போராடும் சமூக ஆர்வலர்களை அச்சுறுத்தவே ஜகபர் அலி கொலை சம்பவம் நடத்தப்பட்டிருக்கிறது என்று அடித்து சொல்லுகின்றனர் அவர்கள்.
ஏதோ நேற்று ஒரு கனிம வள கொள்ளையை கண்டுபிடித்து மறுநாள் புகார் தெரிவித்து அதுக்கு மறுநாள் இறந்த அப்படி கிடையாது. அவர் தொடர்ச்சியாகவே கனிம வள பாதுகாப்புக்காக இயங்கிக்கிட்டு இருந்த ஒரு சமூக ஆர்வலர். அவர் தொடர்ந்து புகார் அளிச்சிருக்கிறாரு. அந்த புகார் மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்படலை. இந்த மாதிரி இயற்கை வளங்களை பாதுகாப்பதற்காக போராடக்கூடிய சமூக ஆர்வலர்களுக்கு வந்து பாதுகாப்புங்கிறது கேள்விக்குறியாக இருக்குது. ஆகவே இதில் வந்து காவல்துறை உரிய கவனம் செலுத்தலை, புகார் மீது நடவடிக்கை அதிகாரிகள் எடுக்கலை. இன்றைக்கி ஒரு சமூக ஆர்வலர், ஒரு நல்ல மாமனிதரை நம்ம இழந்திருக்கிறோம்.
கனிம வளங்கள் முறையாக சட்டப்படி கையாளப்படுகின்றனவா என்பதை கண்காணிக்க வேண்டிய அரசு துறைகள் கண்காணிப்பு குழு முறையாக செயல்படவில்லை என்பதும் புகாராகும். வெறும் கண் துடைப்புக்காக அதிகாரிகள் மீது விளம்பர திமுக அரசு நடவடிக்கை எடுத்துள்ளதாகவும் இந்த கொலை மூலம் ஆட்சியாளர்களுக்கும் கனிம வள கொள்ளையர்களுக்கும் தொடர்பு இருப்பது வெளிச்சத்திற்கு வந்திருப்பதாகவும் கூறுகின்றனர் அரசியல் கட்சியினர்.
இப்பொழுது ஜகபர் அலி எந்த மலையடிக்கு எதிராக குற்றச்சாட்டுகளை முன்வைத்தாரோ, யாரால் கொலை செய்யப்பட்டாரோ, யாரை தமிழ்நாடு காவல்துறை கைது செய்திருக்கின்றதோ அந்த கும்பல் சட்டத்திற்கு புறம்பாக மலையை கொள்ளையடித்திருக்கின்றார்கள். ஆக இந்த கொலை வழக்கிலே வட்டாட்சியர், வருவாய் ஆய்வாளர், கிராம நிர்வாக அலுவலர், கிராம உதவியாளர் அவர்கள் மட்டுமின்றி இடமாற்றம் செய்ய இடைநீக்கம் செய்யப்பட்டிருக்கக்கூடிய அந்த சரகத்தினுடைய காவல் ஆய்வாளர் இவர்கள் எல்லோரும் கொலை வழக்கில் பதிவு செய்யப்பட வேண்டும்.
கனிம வள கொள்ளையர்கள் மீது நடவடிக்கை எடுக்காமல் புகார் அளித்தவரையே விளம்பர திமுக அரசு காட்டிக் கொடுத்திருப்பது கொடுமையிலும் கொடுமை என்கின்றனர் சமூக ஆர்வலர்கள். கனிம வள கொள்ளைக்கு துணை போன அத்தனை அதிகாரிகள் மீதும் இந்த வழக்கில் யார் சம்பந்தப்பட்டிருந்தாலும் அவர்கள் மீதும் உரிய நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்பதே அனைவரின் எதிர்பார்ப்பாக உள்ளது.